இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருப்பலியில் இணைவோம், திரு அவையில் உயர்வோம் என்கிற ஒரு தலைப்பில் நாம் திருப்பலி குறித்த காரியத்தை சிந்தித்து கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே நாங்கள் உங்களுக்கு அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிற அந்த காரியம், திருப்பலி என்பது நம்மளுடைய கத்தோலிக்க திரு அவையில் இடம் பிடித்திருக்கிற மிக முக்கியமான வழிபாடு என்பதை நாம் உணர்த்தி கொண்டே இருக்கிறோம். அதனால தான் இந்த திருப்பலியை நாம் பொருளுணர்ந்து கொண்டாட வேண்டும் என்று திரு அவை நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இந்த திருப்பலி இல்லாமல் நம்மளுடைய திரு அவையிலே, கத்தோலிக்க திரு அவையில் எந்த நிகழ்வும் நடைபெறுவதில்லை. அதாவது உண்மையான ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் எந்த நிகழ்விலும் அவர்கள் திருப்பலியை முன்வைப்பதை நம்ம பார்க்குறோம். திருப்பலி வழியாகத்தான் அருட்சாதனங்கள் எல்லாமே நிறைவேற்றப்படுகிறது. அருட்சாதனங்களுடைய ஊற்றாக இந்த திருப்பலி இருக்கிறது. நம்மளுடைய அந்த ரோமை திருப்பலி நூலை என்னுடைய பாடத்தை தான் நம்ம இப்பொழுது சிந்தித்து கொண்டிருக்கிறோம். இதில் தான் உங்களுக்கான அந்த விளக்கங்களை நாங்கள் எடுத்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். இது வந்து யார் எழுதுனா அப்படின்னா, நம்முடைய ஆயர் பேரவை நம்மளுடைய ரோமையினுடைய அந்த புரிதலை தழுவி அவர்கள் கொடுத்திருக்கிற வழிமுறைகளை, அந்த பாடப்பிரிவினை தழுவி நம்மளுடைய கத்தோலிக்க அந்த தமிழக ஆயர் பேரவை வந்து இந்த படிப்பினைகளை நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. ஒவ்வொரு இடத்திலும் இருக்கிற ஆயர் பேரவை, நம்முடைய தமிழகத்தில் இருக்கிறது போல் மற்ற இடங்களில் இருக்கிற எல்லோருமே அவரவருடைய மொழி பின்னணியில் இந்த படிப்பினைகளை கொடுத்து தான் உலகளாவிய அளவில் இந்த திருப்பலியினுடைய ஆர்டரானது, அந்த ஒழுங்குமுறையானது கடைபிடிக்கப்படுகிறது. இதை நாம் வந்து எல்லா தலங்களிலும் எல்லா ஆலயங்களிலும் இந்த ஒழுங்குமுறைகள் கடைபிடிக்கப்பட வேண்டும் என்பதுதான் ஆயர்களுடைய விருப்பம், அதுதான் வேண்டுகோள், அதுதான் நம்மளுடைய கட்டளை கூட. இதில் நம்ம இயல் ஒன்று நற்கருணை கொண்டாட்டத்தின் முதன்மையும் மாண்பும் என்கிற ஒரு தலைப்பில் இருக்கக்கூடிய அந்த காரியத்தை தான் இந்த இரண்டு எபிசோட்லேயும் நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். இந்த மூன்றாவது எபிசோடில் நம்ம நின்று கொண்டு இருக்கிறோம். இதில் இருபத்தி இரண்டாவது எண் என்ன சொல்கிறது பார்த்தீங்கன்னா, திருப்பலி கொண்டாட்டம் தல திரு அவையில் அதிக முக்கியத்துவம் பெறுகின்றது. ஒவ்வொரு தல திரு அவையிலும் இந்த திருப்பலி அதிக முக்கியத்துவம் பெறுகிறது. முக்கியத்துவம்னாலே அது ஒரு சிறப்பான வார்த்தை. அதில் அதிக முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா அது கடவுளினுடைய மறைபொருள்களை நமக்கு கொடுக்கிற, அடையாளப்படுத்துகிற, அதன் வழியாக ஆசீர்வாதத்தை கொடுக்கிற அற்புதமான தலமாக இந்த திருப்பலி இருக்கிறது. அதனால தான் திரு அவை வந்து இந்த திருப்பலியை மிகவும் அழுத்தமானதாக மாற்றுகிறது, ஸோ நமக்கு அறிவுறுத்துகிறது. இப்போ இதில் ஒரு எல்லோருக்குமே ஒரு சந்தேகம் உண்டு, கும்ப ஆரத்தி எடுக்கலாமா, கும்ப ஆரத்தி அப்படின்னு சொல்லி எல்லா கோயில்களிலையும் அந்த சில வைபவங்கள் சமயத்தில், விழா நாட்கள் சமயத்தில் எடுக்கிறாங்களே என்பது உங்கள் எல்லோருக்குமே ஒரு கேள்வியாக இருந்து கொண்டு தான் இருக்கிறது. இதை குறித்து ஒரு புரிதலை இன்றைக்கு நாம் சொல்லுகிறோம். நான் ரெண்டு க வகுப்புலையும் இதனுடைய அடிப்படை த நிலையை, அதனுடைய மாண்பு, அதனுடைய முதன்மை, இதை பற்றி நம்ம பேசியிருந்தோம். இன்னும் நிறைய அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றி நம்ம மேலும் மேலும் பேசுவோம். அதுக்கு முன்பாக நம்ம இப்போ உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு சில விஷயங்களில் இது ஒன்று. இந்த இந்த ஆரத்தி, கும்ப ஆர ஆரத்தி எடுக்கிறாங்களே, அந்த கும்பம் ஆரத்தி என்றால் ஒரு ஒரு சின்ன குடம் வச்சு அதுக்கு மேலே ஒரு தேங்காய் வச்சு சுற்றிலும் இந்த மா இலைகளை வைத்து ஒரு கும்ப ஆரத்தி எடுப்பது ஒரு வழக்கமாக செயல்படுத்தப்படுகிற ஒரு காரியம். ஒரு புறம் அதை செயல்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க, இன்னொரு புறம் பலர் வந்து அதை கேள்விக்கு உட்படுத்துகிறாங்க. என்னிடத்திலேயே பல பேர் அந்த கேள்வியை கேட்டிருக்கிறாங்க, இதை ஏன் இப்படி செய்கிறீங்க, பொட்டு வைக்கிறாங்க, ஒரு சந்தன பொட்டு ஒன்று வைப்பாங்க, அந்த பொட்டு வைக்கிறாங்க, இதெல்லாம் என்னத்துக்கு செய்கிறாங்க நம்மளுடைய ஆலயத்தில் என்று பலர் பல கேள்விகளை எழுப்பி கொண்டே இருக்கிறாங்க. அதை குறித்து இன்றைக்கு ஒரு புரிதலை உங்களுக்கு கொடுக்க நாங்கள் விரும்புகிறோம். நம்முடைய ஆயர் பேரவையினுடைய அந்த வழிபாட்டு முறைகளை நம்ம பார்க்கிற பொழுது இருபத்தி மூன்றாவது எண்ணில் இக்கொண்டாட்டம் திருவழிபாட்டின் விதிமுறைகளுக்கும் உட்பொருள்களுக்கும் ஏற்ப அமையவும் அருள்பணி நலன் பெருகவும் இப்பொது படிப்பினையிலும் திருப்பலியின் சடங்கு முறையிலும் ஒரு சில விரும்பத்தக்க மாற்றங்களும் தழுவி அமைத்தலும் விளக்கி கூறப்பட்டுள்ளன என்று எழுதப்பட்டிருக்கிறது. இப்போ அவங்க என்ன செய்கிறாங்க, விரும்பத்தக்க மாற்றங்கள், அதாவது ஒரு மெயின் ஆர்டரை வந்து நம்ம மாற்றக்கூடாது, அதில் உள்ள என்ன செய்யலாம், ஒரு சில மாற்றங்களை கொண்டு வர்றதுக்கு ஆயருடைய அந்த லோக்கல் ஆர்டினரின்னு சொல்லுவாங்க, அந்த தல ஆயருடைய பர்மிஷனோட செய்வதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. இந்த தழுவி அமைத்தல் அப்படின்னா அடாப்டேஷன் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். அப்போ நம்ம ஏதோ ஒரு இடத்துல இருந்து அதை எடுத்து இதில் வைத்துக்கொள்ள நமக்கு ஒரு பர்மிஷன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இத்தகைய தழுவி அமைத்தல் ஒரு சில சடங்கு முறைகளையும், இந்த அடாப்டேஷன் அப்படிங்கிறது சில சடங்கு முறைகளையும் பாடங்களையும் தெரிவு செய்து கொள்வதில் அடங்கும். அதாவது பங்கேற்கும் மக்களின் தேவைகள், இது இதனுடைய அடிப்படையில் தான் இந்த செயல்பாடுகள் உள்ளே எடுக்கப்பட்டிருக்கிறது. பங்கேற்கும் மக்களின் தேவைகள், தயாரிப்பு, இயல்பான பண்புகள் ஆகியவற்றுக்கு ஏற்றபடி பாடல்கள், வாசகங்கள், மன்றாட்டுக்கள், அறிவுரைகள், சைகைகள் அமையட்டும். இவற்றை செயல்படுத்தும் பொறுப்பு திருச்சடங்குகளை நிறைவேற்றும் அருள் பணியாளருக்கு தரப்பட்டுள்ளது. அருள் பணியாளருக்கு இந்த பொறுப்பு தரப்பட்டுள்ளது. எனினும் அருட்பணியாளர் திருவழிபாட்டின் ஊழியர் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். நான் அடிக்கடி என்னுடைய பிரசங்கத்தில் சொல்கிறது, திருப்பலி என்பது நம்ம எல்லோருமே சேர்ந்து நிறைவேற்றுகிற ஒரு அருட்சாதனம், ஒரு வழிபாட்டு முறை. இதில் வந்து சாமியார் பூசை வைக்கிறாரு, நான் வேடிக்கை பார்க்கிறேன் என்று திருமுழுக்கு பெற்ற எந்த ஒரு நபரும் சொல்லக்கூடாது. ஏன் நான் ஏற்கனவே அடிக்கடி நான் நிறைய செய்திகளில் சொல்லியிருக்கிறோம், திருமுழுக்கு பெற்ற பொழுதே நீங்கள் இயேசுவின் குருத்துவத்தில் இணைந்திருக்கிறீங்க. அந்த ச திரு நம்மளுடைய திரு அவைக்குள்ள அந்த குழந்தை அடியெடுத்து வைக்குதுன்னு சொல்லுகிறோம் அப்படின்னா அது எப்படி மெம்பர் ஆகுது? கிறிஸ்துவினுடைய குருத்துவத்தில் அந்த குழந்தை அபிஷேகிக்கப்படுகிறது. அப்போது அங்கே வந்திருக்கிற திருமுழுக்கு பெற்ற எல்லாருமே குருத்துவத்தில் இணைந்திருக்கிறீங்க. அதனால தான் திரு அவை உங்களுக்கு கட்டளை கொடுத்திருக்கிறது, ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் பூசைக்கு வரணும், பூசையை ஒப்பு கொடுக்கணும், நீங்கள் திருப்பலி கொண்டாடணும். அப்போ அங்கே இருக்கிற எல்லாருமே திருப்பலி நம்ம என்ன செய்கிறோம், நீங்களும் வைக்கிறீங்க. அந்த வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தினா அந்த வார்த்தையை நாங்கள் உங்களுக்கு மீண்டும் பயன்படுத்தி காட்டுறோம். இப்போ திருப்பலி யார் பூசை வைக்கிறா, அந்த வார்த்தையை நம்ம அடிக்கடி சொல்லுவோம். பூசை யார் ச வைக்கிறாங்க, ஃபாதர் வைக்கிறாருன்னு சொல்லுவோம். இப்போ இல்லை, நீங்களும் பூசை வைக்கிறீங்க. அதனால தான் திருப்பலியை கொண்டாடுவது குருவானவர் மட்டுமல்ல, மக்களும் சேர்ந்து கொண்டாடத்தான் இந்த திரு அவை நமக்கு அடையாளப்படுத்துது. அப்போ பாதிரி அந்த ஃபாதருடைய குருவானவருடைய நிலை என்ன அப்படின்னு பார்க்கிற பொழுது பாருங்க, மிக அழகான ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறாங்க. அருள் பணியாளர் அப்படிங்கிறவர் திருவழிபாட்டின் ஊழியர் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். பணி குருத்துவத்தில் இருக்கிறாரு. நம்ம எல்லாருமே பொது குருத்துவத்தில் நீங்கள் இருக்கிறீங்க. பணி செய்வதற்காக, இந்த பீடத்தில் இருக்கிற செயல்பாடுகளை செய்வதற்காக பணி குருத்துவத்தில் இருக்கிற ஒரு பணியாளர் மட்டுமே இந்த குருவானவர். அதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். குருவானவருடைய பவரில் தான் அந்த அப்பமெல்லாம் மாறுது இல்லை, அதுக்கு ஆண்டவர் இயேசு செய்கிறாரு. குருவினுடைய அடையாளமாக, கிறிஸ்துவினுடைய அடையாளமாக குருவானவர் நிற்கிறாரு. அதனால தான் ஒரு குருவானவர் ஒரு பாவ நிலையில் ஒரு பூசை வச்சா கூட மக்களுக்கு அது செல்லுபடியாகும். ஒருவேளை இந்த திருப்பலி வைக்கிற குருவானவருக்கு அது செல்லுபடி ஆகாமல் போனால் கூட மக்களுடைய நம்பிக்கை அதை என்ன செய்து நிறைவேற்றுது. கடவுள் அதுக்காக நீ பாவம் பண்ணியிருக்க, நான் உங்ககிட்ட வரமாட்டேன்னு சொல்ல மாட்டார். அவர் ஒரு தனி மனிதனுடைய அடையாளத்தை பார்த்து கடவுள் செயல்படுபவர் அல்ல, திரு அவையினுடைய அடையாளத்தை பார்த்து செயல்படுபவர். அப்போ இந்த திரு அவை என்ன செய்யுது, அந்த இடத்துல ஒரு மனதோடு ஜெபிக்கிற பொழுது இந்த கடவுளுடைய வல்லமை அந்த இடத்துல நிறைவாய் கடந்து வருவது கடவுளுடைய மிகப்பெரிய இரக்கத்தின் வெளிப்பாடு. இந்த திரு அவையிலே அவர் செயலாற்றுகிற அந்த அடையாளத்தின் வெளிப்பாடு. இது ஒரு தனிப்பட்ட குருவின் அடையாளமாக அது மாறி க கடவுள் மாற்றுவதில்லை, அது பார்ப்பதில்லை. கடவுள் வந்து திரு அவையத்தான் அடையாளமாக வைத்திருக்கிறார். அதுதான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் திருப்பலி நிறைவேற்றும் பொழுது தன்னிச்சையாக எதையும் சேர்க்கவோ நீக்கவோ மாற்றவோ அனுமதி இல்லை. அப்போ ஒரு குருவானவர் வந்து இந்த பூசையினுடைய திருப்பலியினுடைய மெயின் ஆர்டரில் எதையும் மாற்றவோ தன்னிச்சையாக முடிவெடுக்கவோ முடியாது. நான் வந்து இப்போ நற்கருணையை தூக்கி கொண்டு போய் ஃபஸ்ட்டே வச்சிடுறேங்க, பாவமன்னிப்பு வழிபாட்டை எடுத்துக்கொண்டு போய் நான் பூச முடிவில் வைப்பேங்க அப்படின்னு அவர் சொல்ல முடியாது. இந்த main order of the mass வந்து மாற்ற முடியாது. அப்போது ஒரு சில மாற்றங்களை ஏற்கனவே நம்ம சொன்னோம், நம்ம கொடுத்து கொள்ளலாம். தழுவி அமைத்தல், அடாப்டேஷன் கொடுக்கலாம். அது வந்து அந்த மெயின் ஆர்டரில் மாற்றுறதில்ல, அது தன்னுடைய அந்த திருப்பலியினுடைய இயல்போடு இணைந்து செயல்படுத்தப்பட வேண்டிய காரியம். அதில் ஒரு சில காரியத்தை நம்ம பார்க்குறோம் பாருங்கள். இருபத்தி ஐந்தாவது எண் சொல்லுது, திருவழிபாட்டு கொள்கை விளக்கத்திற்கு ஏற்ப திருப்பலி நூலில் உரிய இடத்தில் ஒரு சில தழுவி அமைத்தல்களை செய்து கொள்ள, இந்த அடாப்டேஷன் சொல்லக்கூடிய சில காரியத்தை உள்ளே எடுத்து வைக்கிறதுக்கு மறைமாவட்ட ஆயருக்கோ ஆயர் பேரவைக்கோ அதிகாரம் உண்டு. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நம்ம என்ன செய்யலாம், தழுவி அமைத்து செயல்படுத்தலாம். இதுதான் புரிதல். இப்போ இந்த புரிதலோட கும்ப ஆரத்திக்குள்ளே போகிறோம். கும்ப ஆரத்திங்கிறது ஒரு அடையாளம்தான், அது மாதிரி நிறையா இருக்கிறது. புதிய ரோமை திருப்பலி நூல் ஒரு அறிமுகம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புதிய மிஸ்ஸல், இந்த திருப்பலி புத்தகம் வந்தபோது அதற்கு ஒரு கையேடு ஒன்று நம்முடைய ஆயர்கள் கொடுத்துருக்குறாங்க. அதில் செயல்படுத்தப்பட வேண்டிய சில காரியங்கள், அவங்க எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை குறித்து ஒரு புரிதலை உங்களுக்கு வைக்கிறோம். திருப்பலியில் செய்யத்தகாதவை என்பவை பொய்யான சுதந்திரத்தில் ஊன்றியவை. எனவே தம் விருப்பு வெறுப்பிற்கு ஏற்ப செய்யப்படும் தன்னிச்சையான செயல்களால் அருட்பணியாளர்கள் திருவழிபாட்டை கரைப்படுத்தக்கூடாது, சீர்குலைக்கக்கூடாது. ஏனெனில் மாற்றங்களுக்கு உட்பட முடியாத திருவழிபாட்டு கூறுகளின் மீது, மாற்றங்களுக்கு உட்படுத்த முடியாத, யாருமே மாற்ற முடியாது. அப்போ மாற்றங்களுக்கு உட்படுத்த முடியாத திருவழிபாட்டு கூறுகளின் மீது திரு அவைக்கே எவ்வித அதிகாரமும் கிடையாது. திரு திரு அவைக்கே அந்த அதிகாரம் கிடையாது பாருங்களேன். அப்போ இத்தகைய பொருந்தாத மாற்றங்கள் நம்பிக்கைக்கு ஊறு விளைவிக்கின்றன, தவறான எடுத்துக்காட்டுகளாய் அமைகின்றன, சில வேளைகளில் குழப்பத்தையும் ஏற்படுத்துகின்றன. அதனால் மறைமாவட்டத்தை பொறுத்தவரை தல ஆயரே திருவழிபாட்டை முறைப்படுத்துபவராகவும் ஊக்கப்படுத்துபவராகவும் கண்காணிப்பாளராகவும் இருக்கிறார். அவரே திருவழிபாட்டில் நிகழும் தவறுகளை எல்லாம் கண்டித்து திருத்த வேண்டியவரும் ஆவார். இது நம்மளுடைய ஆயருடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கக்கூடிய காரியம். இதில் ஒரு சில மாற்றங்களை வந்து அவங்க கொடுக்குறாங்க, அதை நம்ம வந்து பார்க்குறோம். இதில் நேரடியாக இப்பொழுது அடுத்த இதில் வந்து அவங்க எதை எதை செய்ய செய்யலாம் அப்படின்னு வலியுறுத்துகிறாங்கன்னு பார்ப்போம். இப்போது நம்மளுடைய தலைப்புக்குள்ளே போகிறோம். கும்ப ஆரத்தி நீங்கள் அவளோட எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க. சாமியார் எதை எதையோ சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு, இதுக்கு என்ன சொல்ல போகிறாரு அப்படின்னு. இதில் என்ன எழுதியிருக்கிறாங்கன்றது நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து அல்ல. இந்த திருவழிபாட்டு நூல் நமக்கு வழிகாட்டுகிற இந்த நூல்கள் ஆயர்களுடைய பரிந்துரைகள் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தா, திருப்பலி சடங்கு முறைகளை பற்றி இவங்க இரண்டு புள்ளி இரண்டு எண்ணில் கொடு கொடுத்துருக்குறாங்க. தொடக்க சடங்குகள் அப்படிங்கிற தலைப்பில் வருது. அதில் இரண்டாவது பேராகிராஃபில் வரக்கூடிய இந்த வரவேற்பு அஞ்சலி, ஆரத்தி என்னும் சொல்லுக்கு பதிலாக அஞ்சலி என்னும் சொல்லை திருவழிபாட்டில் பயன்படுத்த இறைமக்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். வார்த்தையை தான் மாத்துறாங்க, அப்போ அது செய்யக்கூடாதுன்னு அவங்க சொல்லலை. இறைமக்களின் திருக்கூட்டம் ஒன்றே, எனவே வரவேற்பு மங்கள அஞ்சலி அருள் பணியாளருக்கும் திருக்கூட்டத்தினருக்கும் சேர்த்து ஒரு முறை எடுத்தால் போதுமானது. ஏனெனில் அனைவரும் ஒரே கடவுளின் பிள்ளைகளே. இப்போ இந்த செயலை செய்யக்கூடாது என்று ஆயர் பேரவை சொல்லவில்லை, செய்யுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. செய்யலாம், செய்ய வேண்டும் என்று அல்ல, செய்யலாம். செய்தீங்கன்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறத வழிமுறைப்படுத்தி இருக்கிறாங்க. இப்போ நமக்கு ஒரு கேள்வி, இதை செய்ய வேண்டுமா அப்படின்னா, இது செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செய்யலாம். இது ஏன் செய்யணும்? இது வந்து அடாப்டேஷன், தழுவி அமைத்தல். இது எங்கேருந்து வருது? பண்பாட்டு மயமாக்குதல், இன்கல்ச்சுரேஷன். இந்த நம்ம கலாச்சாரத்தில் இருக்கிற ஒரு காரியம். இந்த மற்ற நம்பிக்கையாளர்கள் இருக்கிறாங்க, மற்ற மதத்தை சார்ந்தவங்க இதை பயன்படுத்தலாம். அவங்களும் இதை பயன்படுத்த, அவங்க எங்கேருந்து எடுத்தாங்க? அவங்களும் கலாச்சாரத்திலேருந்து எடுத்து தான் வச்சிருக்கிறாங்க. அப்போது இதை ஒரு மதம் சார்ந்த அடையாளமாய் பார்ப்பதை விட கலாச்சாரம் சார்ந்த அடையாளமாய் நம்ம ஆயர்கள் பார்க்குறாங்க. அதனால் ஒரு தமிழ் கலாச்சாரத்தினுடைய பின்னணியிலிருந்து இப்போ நம்ம போடுற எல்லா உடுப்பு, நம்மளுடைய அந்த வழிபாட்டு முறைகள் எல்லாம் வெஸ்டர்ன் வெஸ்டர்ன் கல்ச்சருடைய ஆர்டரில் இருக்குது. அப்போது அதில் ஒரு சில ஆய அந்த நம்மளுடைய திரு அவையினுடைய அந்த அந்த ஒரு பர்மிஷன் கொடுத்துருக்கிறபடியாக, ஒப்புதல் கொடுத்துருக்கிறபடியாக தல திரு அவையில் ஆயர் வந்து என்ன செய்யலாம், தழுவி அமைத்து கொள்ளலாம் ஒரு சில காரியத்தை, இந்த மெயின் ஆர்டர் டிஸ்டர்ப் ஆகாமல். அதில் இந்த வரவேற்பு தொடக்க சடங்குல உள்ளே வருகிற பொழுது கிறிஸ்துவை வரவேற்பதற்கான ஒரு அடையாளம். அது சாமியாரா இல்லை, அங்கே இருக்கக்கூடிய வர வரக்கூடிய திருப்பலி நிறைவேற்ற நமக்காக பலியை ஒப்பு கொடுக்க வரக்கூடிய கிறிஸ்துவை நம்ம வரவேற்கிறோம். அப்போ முன்னாடியெல்லாம் என்ன செய்வாங்க, மங்கள ஆரத்தின் என்று பாடி குரு மக்கள் வந்து மக்களுக்கு எடுப்பாங்க ஒரு சில குழுவினர். பிறகு குருவானவர்கிட்ட கொடுப்பாங்க, குருவானவர் எடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ அந்த முறை வேண்டாம் என்று சொல்லி அவங்க என்ன செய்திருக்கிறாங்க, ஆரத்தி என்னும் சொல்லை நீங்கள் பயன்படுத்தாமல் அஞ்சலி என்னும் சொல்லை திருவழிபாட்டில் பயன்படுத்த இறைமக்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இறைமக்களின் திருக்கூட்டம் ஒன்றுதான். எனவே வரவேற்பு மங்கள அஞ்சலி அருள் பணியாளருக்கும் திருக்கூட்டத்தினருக்கும் சேர்த்து ஒரே முறை எடுத்தால் போதுமானது. ஏனெனில் அனைவரும் ஒரே கடவுளின் பிள்ளைகள். அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, முதல்ல குருவை வரவேற்றுட்டு அப்புறம் இறை மக்களை வரவேற்று அதோட பாடி முடிச்சிருங்க அப்படின்னு ஒரு அடையாளத்தை கொடுத்துருக்குறாங்க. என் அன்பு இறை மக்களே, இந்த ஒரு கருத்தை நம்ம உள்வாங்கிய பிறகு திருப்பி நீங்கள் இதை கேட்ட பிற்பாடு, இதெல்லாம் நம்ம அடையாளப்படுத்தி காட்டிட்ட பிற்பாடு இதை செய்யலாமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கனாக்க இதுக்கு பதில் நாங்கள் உங்களுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியாது. அதனால் இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அவ்வளோதான். சில அடையாளங்கள் நம்ம ஆழமாய் போய் பார்க்கிறோம். அப்போ இதெல்லாம் நம்மளுடைய அடையாளப்படுத்துகிற, நான் யார், நான் ஒரு தமிழன், நான் தமிழ்நாட்டில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், தமிழ் கலாச்சாரத்தில் நம்ம நின்று கொண்டு இருக்கிறோம் என்பதை அடையாளப்படுத்தத்தான் ஆயர் பெருமக்கள் இந்த காரியத்தை நமக்கு பர்மிஷன் கொடுத்துருக்குறாங்க. கண்டிப்பாக இதை செய்ய வேண்டுமா? சில ஆலயத்தில் பார்க்குறோம், ஒன்றுமே இல்லைன்னா ஓடி போய் ஒரு சொம்பை தூக்கிட்டு வந்து இப்படி இப்படி சுற்றுறது, ஒரு ஒழுங்கில்லாமல் சுற்றுவது, அது எங்கிட்டு சுற்றுறதுன்னு தெரியாமல் பாடல் ஒரு மாதிரி பாடி, அந்த மாதிரியான ஒழுங்கீனமான அந்த டிஸார்டர்னு சொல்லக்கூடிய அந்த காரியத்தை எல்லாம் நம்ம தவிர்த்துட்டு அழகாக அதை நிறைவாக கடவுளுக்கு உகந்த ஒரு உயர்ந்த ஒரு வரவேற்பு அஞ்சலியாக நாம் கொடுக்கிற போது கண்டிப்பாக அதுவும் ஆசீர்வாதம் நிறைந்ததாக மாறும். ஆகவே அதை நீங்கள் நிறைய கோயிலில் மிக அழகாக செய்து கொண்டிருக்கிறீங்க, அதை தொடர்ந்து செய்யலாம். இது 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 தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று அல்ல என்பதை ஆயர்களுடைய கூற்று நமக்கு உறுதி செய்கிறது. என் அன்புக்குரிய பிள்ளைகளே, இதே போல் அடுத்த ஒரு சிந்தனையோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். திருப்பலியை குறித்து தேடுகிற ஆவல் உங்களுக்கு இருந்ததுன்னா எங்களை ஃபாலோ பண்ணுங்கள், அநேகருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். Fr Albert Trichy Official என்கிற இந்த சேனலை நீங்கள் மற்றவர்களுக்கு அனுப்பி இந்த ஒரு செய்தியை கூட நீங்கள் பார்க்க சொல்லுங்கள். கண்டிப்பாக அவர்களுக்கும் இந்த புரிதல் கிடைக்கிற பொழுது அவர்களும் சில குழப்பத்திலிருந்து விடுதலை அடைந்து கடவுளுடைய திருப்பலியிலே நிறைவாக பங்கேற்க உதவியாக இருக்கும். மீண்டுமாய் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறோம். God bless you.